Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சுகமாக இருக்கிறீங்களா? நீங்கள் சுகமாக இருக்கிறீங்க அப்படின்றத நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து சபையில் ஜெபித்து வருகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த செட்டைகளின் நிழல் இந்த ப்ரோக்ராமை கண்டு களிக்கிற, தேவனுடைய வார்த்தை கேட்குற உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தொழிலையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதித்து தேவன் உங்களை காத்து வழிநடத்துவாராக. தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த ஜெப டிவி மூலமாக வருகிறது. அதில் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 6:30 மணி அளவில் இந்த செட்டைகளின் நிழல் என்கிறதான இந்த நிகழ்ச்சி உங்களை தேடி வருகிறது. தவறாமல் நீங்கள் கண்டு களித்து தேவனுடைய வார்த்தை கேட்டு தேவநாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துங்கள். தேவனுடைய வார்த்தையானது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நிறைய வார்த்தைகள் வருகிறது. ஆனாலும் இந்த செட்டைகளின் நிழல் கீழே வருகிற உங்களுக்கு கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு விசேஷமான வார்த்தையாய் நீங்கள் கேட்கிறீங்க. இந்த வார்த்தையானது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும். God bless you. கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த வெயில் காலத்தில் ரொம்ப வெயில் அதிகமாக தாக்குதல் இருக்குல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில டிவியில் நியூஸ் எல்லாம் பார்க்குறோம், வெயில் கொடுமையினால் நிறைய பேர் மறிச்சு கூட போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதே போல் இந்த வெயில் நேரத்தில் கடுமையான மழையும் சில இடங்களில் வந்து சிலருக்கு வேதனை ஏற்படுத்துகிறதா நாம் பார்க்குறோம். டிவியில் நியூஸ் எல்லாம் கேட்குறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் இவைகள் மத்தியில் தேவனாகிய கர்த்தர் நமக்கு வெயில் காலத்திலையும் மழை நேரத்துலையும் காற்று பலமாய் அடிக்கிற சூழ்நிலையிலையும் ஆண்டவர் நமக்கு நல்ல தேவனாய் இருந்து நம்மை பாதுகாத்து வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. இரவிலும் பகலிலும் ஆண்டவர் நமக்கு துணையாய் இருந்து பாதுகாத்து தேவன் நமக்கு வழிநடத்தி வருகிறார் என்ற வசனம் நமக்கு அழகாக சொல்லுகிறது. சங்கீதம் 121ஆம் சங்கீதம் 1-லிருந்து அதில் 6 வசனத்தை நாம் பார்க்கும்போது ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பை கொடுக்கிற தேவன் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதனால் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு கொடுக்கிற தேவன் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது, சரிங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிற தேவன். ஆகையால் இன்றைக்கும் ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு கொடுக்கும்படியாக விரும்புகிறேன். ஆண்டவர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அல்லேலூயா. இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா தெரியாத ஆட்களே, தெரியாத கிறிஸ்தவர்களே கிடையாது. சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரையிலும் இந்த வசனமானது, இந்த வார்த்தையானது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மனப்பாடமாக.
இந்த வார்த்தை இந்த நேரத்தில் கூட உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். இந்த வார்த்தை சுவிசேஷ வார்த்தைகளை சொல்லி வர்றவங்க கூட இந்த வார்த்தைகளை சொல்லி தான் அழைப்பாங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று. வெளியில் போயிட்டு இந்த வார்த்தையை வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்கிற அந்த வார்த்தை அவர்களுக்கு மட்டுமல்ல, இங்கே உள்ளே அமர்ந்து தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த செட்டைகள் நிழல்ல நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள். இதுதான் இன்றைக்கு நான் பேசுகிற தலைப்பு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாங்க, என்னிடத்தில் வந்துருங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு பேசுகிறார். இந்த வார்த்தை யார் பொறுப்பாக சொல்ல முடியும்? இந்த வார்த்தை யார் இவ்வளோ அக்கறையாக சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை இயேசு நமக்கு சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம், அலைந்து திரிய வேண்டாம், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்றார். இளைப்பாறுதல் என்றால் சமாதானம். அந்த சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். Praise Lord. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்களா? உங்களுக்கு எதனால வருத்தம் வந்திருக்கிறது? என்ன பாரத்தை நீங்க சுமந்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்றத பார்த்து ஆண்டவர் அவரிடத்தில் அழைக்கிறார். இன்றைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்க என்ன செய்கிறாங்க தெரியுமா? யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் செய்வாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வியாதின்னு ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சான்னா, கிட்னியில் கல் வந்துருச்சான்னா, பித்தப்பையில் கல் வந்துருச்சான்னா, இது மாதிரி ஒரு ஒரு பார்ட்ஸில் ஒரு ஒரு ப்ராப்ளம், ஒரு ஒரு வியாதிகள் வந்துருச்சுன்னா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பெண்களுக்கு பிரச்சனை, கர்ப்பப்பையில் பிரச்சனை வந்துருச்சுன்னா, குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால், அவங்கவுங்க இந்த வார்த்தைகளை சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அந்த டாக்டர்கிட்ட போ, இந்த ஊரில் அந்த டாக்டர்கிட்ட போ, ரொம்ப சூப்பராகிடும், அவர் நல்ல கைராசியான டாக்டர், இங்கே போ அங்கே போ, நல்லா ஆயிடும், உனக்கு குழந்தை உடனே நின்றோம்.
உன்னோட கிட்னியில் இருக்கிற கல் உடனே வெளியே வந்துடும் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. வியாதிப்பட்டவங்க, கஷ்டப்படுறவங்களை பார்த்து. எனக்கு கூட அந்த கஷ்டம்தான் இருந்துச்சு, நான் அங்கே போனேன், எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு காரியம் இருக்குது பாருங்கள். பிசாசின் கிரியினால், செய்வின மந்திரத்தினால குடும்பத்தில் போராட்டம், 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 வேதனை, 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 இது எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, நீ எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற, எதுக்கு நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, பிசாசு போராட்டத்துலேயும் மந்திர போராட்டத்துலையும் ஏன் இவ்வளோ போராட்டத்தை கஷ்டத்தை நீ சந்திச்சிட்டு இருக்கிற? அந்த ஊரில் அந்த மந்திரவாதி இருக்கிறார், இந்த வைத்தியம் பண்ணுகிற ஒரு நபர் இருக்கிறார், அவரை கூட்டின்னு வந்து உன் வீட்டை சுற்றிலும் ஒரு பந்து பண்ணு. ஸ்தோத்திரம். இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிரியைகளை தீர்க்க, பிசாசினுடைய போராட்டங்கள்லேருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள மந்திரவாதி கிட்ட போயிட்டு மந்திரவாதி கூட்டின்னு வந்து உள்ளே வந்து பூஜை பண்ணி என்னென்ன பண்ணணுமோ என்னென்ன செய்யணுமோ அந்த இடத்த பந்து பண்ணிட்டு போவானா. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த மனுஷனும் வந்து உன் வீட்டை வந்து எந்த பந்து பண்ணாலும் சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எதுவும் அணுகக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் பணத்தை வாங்கிக்கின்னு பல காரியங்களை செஞ்சுட்டு சொல்லிட்டு போனாலும் ஒன்றும் முடியாது. ஒரு மாதம் மிஞ்சி போனால் 3 மாதம், அதுக்கு மேலே அதனுடைய சக்தியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, செய்ய முடியாது, நிற்காது, தங்காது. பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதனால் கூட்டின்னு வந்து நன்மைகளை செஞ்சு கொள்ளுங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை சொல்லுவாங்க. அப்போ கிரியைகளுக்கு, வியாதிகளுக்கு, பிசாசினுடைய போராட்டங்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியை காட்டுவாங்க. நீ போ, இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, ராமேஸ்வரத்துக்கு போ, கன்னியாகுமரிக்கு போ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட். அந்த ஆறுக்கு போ, இந்த நதிக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, அங்கே போய் அவங்கள பாரு, இங்கே போய் இவங்கள பாரு. எவ்வளோ வார்த்தைகளை யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு வார்த்தைகளை சொல்லுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட். அதுக்கப்புறம் மூன்றாவதாக குடும்பத்தில் புருஷனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை, சண்டை மேலே சண்டை, போராட்டம் மேலே போராட்டம். பிள்ளைகளும் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்குது. என் குடும்பம் ஆடல் படுது, என் குடும்பம் வேதனைப்படுது, என் குடும்பம் நிம்மதியே போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி மூன்றாவதாக நிலைமைகள் வரும்போது சொல்லுவாங்க, எதுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு கிடக்குறேன், ஒன்றும் பண்ண முடியாது, சர்ச்சுக்கு வா போகலாம், Praise Lord. எங்கள் ஐயா கிட்ட வாங்க, ஜெபம் பண்ணிட்டு வருவீங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்கள் பிரச்சனைக்கு இது தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சபைகளுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க, ஊழியக்காரர்கிட்ட கூட்டிகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் இயேசுநாதரை ஏற்றுக்கிட்டு சபையில் ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்று சபையில் இருந்து அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்ந்துட்டு சாட்சி சொல்லுவாங்க, இந்த கஷ்டத்தில் நான் வந்தேன், இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு அற்புதம் செய்தார் என்று. அல்லேலூயா. இப்படியாய் ஒவ்வொரு சூழ்நிலையில் மனிதர்களுக்கு மனிதர்கள் இவ்விதமான வழிகளை காட்டுவாங்க. ஆனால் இயேசுநாதரே சொல்றார், ஸ்ட்ரெயிட்டாக வெளிப்படையா ஆண்டவரே வந்து சொல்றார். என்ன சொல்றார்? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, அங்கே இங்கே போக வேண்டாம், மற்றவங்களை நீங்கள் போய் பார்க்க வேண்டாம், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இளைப்பாறுதல் சமாதானம், அந்த சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன். அல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்குற பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்களா இருக்கலாம், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத நபர்களாக இருக்கலாம், சபைக்கு போகிறவங்களா இருக்கலாம், சபைக்கு போகாத நபர்களாக இருக்கலாம். இந்த வார்த்தையை கேளுங்கள். ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே. எந்த வருத்தப்படுற, யாருனால வருத்தப்படுற, எதனால உனக்கு வருத்தம் இருக்கு? உன் புருஷனால உனக்கு வருத்தம் இருக்கா, பாரம் இருக்கா? உன் பிள்ளைகளால் உனக்கு வருத்தம் இருக்கா, பாரம் இருக்கா? உன் குடும்பத்தாரால் உனக்கு கஷ்டம் இருக்கா, வேதனை இருக்கா, சஞ்சலம் இருக்கா? எதனால உனக்கு பாரம் இருக்கு, எதனால உனக்கு வேதனை இருக்கு, எதனால உனக்கு கஷ்டம் இருக்கு, எதனால உனக்கு வருத்தம் இருக்கு, எதனால நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய்? யார் என் கண்ணீருக்கு பதில் தர முடியும்? யார் என் பிரச்சனைக்கு முடிவு கொடுக்க முடியும்? யார் எனக்கு உதவி செய்ய முடியும்னு சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, இன்றைக்கு இயேசு உன்னை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. வேதத்திலிருந்து ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு தரும்படியாக விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 24ஆம் வசனத்திலிருந்து 34ஆம் வசனம் வரையிலும் வாசிக்கும் போது, பிரைஸ் லார்ட். பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு, நல்ல கவனிங்க பார்க்கலாம், வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தோம், சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் உடனே அவளுடைய உதரத்தின் ஊர் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ள திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார்.
அல்லேலூயா. இந்த வேத பகுதியில் நாம் பார்க்கும்போது இங்கே 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு பெண் உதர போக்குனால அங்கே போனேன் இங்கே போனேன் எவ்வளோ செலவு பண்ணேன் குணமாகலை அப்படின்னு சொல்லி இதில் ஒரு ரெண்டு வார்த்தை கவனிக்கிறோம். வருத்தப்படுகிற போது கடைசியாக இயேசுவினிடத்தில் வந்தாள். அல்லேலூயா. இயேசுவினிடத்தில் வந்தாள். இயேசுக்கிட்ட தன்னுடைய குறைகளை சொல்ல முடியல, ஜனக்கூட்டம் மிகுதியாக இருக்கிறாங்க, வெக்கமாக இருக்கு அவளுக்கு. தன்னுடைய பிரச்சனை சொல்லுவதில்லை, கூச்சப்படுறா, வெக்கப்படுறா. அந்த நேரத்தில் இயேசுவனுடைய வஸ்திரத்தை தொட்டு சுகமடைந்தாள். இப்போ இயேசுவனுடைய வஸ்திரத்தில் ஒரு வல்லமை இருக்கு பாருங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவனுடைய வார்த்தையில் ஒரு வல்லமை இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய வஸ்திரத்தில் ஒரு வல்லமை இருக்கிறது. மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தில் வல்லமை இருக்கிறது. அல்லேலூயா. இப்போ இந்த பெண்மணியானவள் இயேசு கிறிஸ்துவனுடைய வஸ்திரத்தை தொட்டு அவள் சுகமானாள். அல்லேலூயா. வசனத்தை வாசிக்கிறோம். 26வது வசனம். அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற போது கடைசியாக இயேசுநாதர்கிட்ட வந்தாங்க. அல்லேலூயா. எல்லாம் செலவாயிடுச்சு, எல்லா டாக்டர்கிட்ட போனாங்க, எல்லா இடமும் போனாங்க, திரிஞ்சாங்க, அழிஞ்சாங்க, தனக்கு இருந்த எல்லா பணத்தையும் செலவு பண்ணாங்க. இப்போ கடைசியாக இயேசுநாதரை தேடி வந்தாங்க. இயேசு அவங்கள துரத்திடல, இயேசு அவங்கள ஒதுக்கில்லை, இயேசு அவரை முடியலன்னு சொல்லலை. இயேசு அவங்களுடைய வியாதியிலிருந்து குணப்படுத்தினார், சுகப்படுத்தினார். அல்லேலூயா. அதனால் பிரியமானவர்களே, உங்களுக்கு பிரச்சனை எதுவாகலாம் இருக்கலாம், வியாதி மிகுதியாக இருக்கலாம், கஷ்டங்கள் மிகுதியாக இருக்கலாம், துன்பங்கள் மிகுதியாக இருக்கலாம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை அழைக்கிறார், என்னிடத்தில் வாங்க. கோயில் குளமா சுத்துந்தெல்லாம் போதும், எல்லா மனிதர்களெல்லாம் ஓடி ஓடி போய் பார்த்து ஆலோசனை கேட்டிருந்தாலும் போதும், எல்லா வைத்தியக்காரியங்களும் சூனிகாரியங்களும் தேட தேடி தேடி போனதெல்லாம் போதும், எல்லா கோயில் குளங்களெல்லாம் தேடி நாடி போனதெல்லாம் போதும். ஆண்டவர் சொல்கிறார், இப்போ என்னிடத்தில் வாருங்கள். ஆண்டவர் சொல்கிறார், இயேசு சொல்கிறார், இப்போ என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், சமாதானம் தருவேன் என்று சொன்னார். ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாமா? ஒருவேளை இந்த வருத்தத்தோடு, இந்த பாரத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
இந்த நேரத்தில் நான் ஜெபிக்கும் போது என்னோடு கூட சேர்ந்து இந்த ஜெபத்தில் ஈடுபடுங்க பார்க்கலாம். உங்கள் வருத்தம் பாரங்களை கர்த்தர் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தாவே, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே நாங்கள் கேட்ட நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னீங்க. வசதி படைச்சவங்க வான்னு சொல்லி கூப்பிடல, மேன்மையானவங்க வான்னு சொல்லி கூப்பிடல, மரியாதை உள்ளவங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடல, எவ்வளோ பணம் இருக்குது உங்களுக்கு வாங்க நீங்கள் வாங்க அப்படின்லாம் சொல்லி கூப்பிடல. நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை ஆண்டவரே, யார் வருத்தப்படுறீங்களோ, யார் பாரம் சுமக்கிறீங்களோ, நீங்கள் என்னிடத்தில் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறீங்களே ராஜா. இந்த நேரத்திலையும் கர்த்தாவே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் கர்த்தாவே யாரெல்லாம் வருத்தப்படுகிறார்களோ, யாரெல்லாம் பாரம் சுமக்கிறார்களோ அவர்களுக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, குடும்ப கஷ்டத்தினால, வேலை இல்லாததுனால, வருமானம் இல்லாததுனால ஆண்டவரே, புருஷனுடைய கஷ்டத்தினால, போராட்டத்தினால, சண்டையினால, மனைவியினுடைய போராட்டத்தினால, பிள்ளைகளுடைய போராட்டத்தினால, குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனையினால, குடும்பத்தில் இருக்கிற எல்லா போராட்டங்களினால, தங்களுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதிகளினால, பலவீனங்களினால வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற, பாரம் சுமந்து கொண்டிருக்கிற, வியாதியை சுமந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது ஒரு புது விடுதலை உண்டாவதாக. ஷாபா ராகாதினலவோ ஒரிவலவோ ஷபலபர ரிவலபரா. கர்த்தாவே, இப்பொழுது உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இப்பொழுதே கர்த்தாவே ஒவ்வொரு சரீரத்தில் இறங்குவதாக. வியாதியின் கொடுமையினால வருத்தப்படுகிறவர்களுக்கு உம்முடைய வல்லமை இறங்குவதாக. பிசாசின் போராட்டத்தில் அகப்பட்டு ஆண்டவரை வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய வல்லமை விளங்குவதாக. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, பலவீனங்களோ சுகவீனங்களோ வியாதியின் கிரியைகளோ சத்துருவின் சாத்தானுடைய போராட்டங்களினாலும் வருத்தப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதங்களை செய்வீராக. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இப்பொழுது உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பா. அற்புதங்களை செய்ய ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்வீர். நன்றி அப்பா. 12 வருஷமா கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவ உம்மை தேடி வந்த போது அவங்களுக்கு நீர் அற்புதங்களை செய்தீரே. இப்பொழுது இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இப்பொழுது இந்த ஜபத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய அற்புதங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக. உங்க நாமம் ஒன்று மகிமைப்படட்டும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பாராக, உங்களை வழி நடத்துவாராக, உங்கள் வருத்தங்களை பாரங்களை கர்த்தர் நீக்குவாராக. இயேசுவினிடத்தில் வாருங்கள், இயேசு உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். God bless you. God bless you.